ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. இன்றைய தலைப்பு இரண்டு மனைவிகள் எந்த ராசிக்கு அமையுங்க? என்னடா அவனவனுக்கு ஒரு மனைவியே கிடைக்கல, இதுல ரெண்டு வேறையா அப்படின்னு உங்க மனசுக்குள்ள கேள்விகள் எழுங்க. ஆமாங்க, நம் ஜாதகப்படி இரண்டு மனைவிகள் கிடைக்கும் யோகமும் இருக்கு. நமது ஜாதகத்தில் பனிரெண்டு ராசி கட்டங்கள் இருக்குங்க. இதுல இரட்டைத்தன்மை கொண்ட ராசிகள் உங்க லக்னத்திற்கு ஏழாவது வீடாக அமைந்தால் இரண்டு மனைவிகள் வர வாய்ப்பு இருக்குங்க. ஆனா இது கிரகங்களின் அமைப்பை பொறுத்து மாறுதல்களுக்கு உட்பட்டதுங்க. மிதுனம், மீனம் ஆகிய இரண்டு ராசிகளும் அதிபயங்கர இரட்டைத்தன்மை உள்ள ராசிகளாக இருக்கு. பொதுவா மிதுன ராசியின் சின்னம் இரட்டையர் கொண்ட உருவங்க. மீன ராசியில் இரண்டு மீன்கள் இருக்குங்க. உங்களோட லக்னத்திற்கு ஏழாவது வீடாக மிதுன ராசியோ அல்லது மீன ராசியோ அமைந்து விட்டால் உங்களுக்கு இரண்டு மனைவிகள் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகங்க. உதாரணமா நீங்க கன்னி லக்னம் என்றால் ஏழாவது வீடாக மீன ராசி வருங்க, அல்லது தனுசு லக்னம் என்றால் ஏழாவது வீடாக மிதுன ராசி வருங்க. இது போன்ற அமைப்பு உங்களுக்கு இருந்தா இரண்டு மனைவிகள் அல்லது இல்லீகல் ரிலேஷன்ஷிப் இருக்குங்க. மிதுனம் மற்றும் மீன வீடுகள் உங்க லக்னத்திற்கு இரண்டாவது வீடாக வந்தா உங்களுக்கு இரண்டு விதமான பேச்சுக்களும் இரண்டு விதமான வருமானங்களும் இருக்குங்க. உதாரணமாக ரிஷபராசிக்கு இரண்டாம் வீடு மிதுனம், கும்பராசிக்கு இரண்டாம் வீடு மீனங்க. மிதுனம் மற்றும் மீனம் மூன்றாம் வீடாக இருந்தா உங்களுக்கு இரண்டு சகோதரர்கள் இருக்க வாய்ப்பு இருக்குங்க. உதாரணமாக மகர ராசிக்கு மூன்றாம் வீடாக மீன ராசி வருதுங்க. மேச ராசிக்கு மூன்றாம் வீடாக மிதுன ராசி வருது. இவங்களுக்கு பெரும்பாலும் இரண்டு சகோதரர்கள் இருப்பாங்க. நான்காம் இடமாக மிதுனம் மற்றும் மீன ராசிகள் வந்தால் கண்டிப்பா இரண்டு வீடுகள் அமைவதற்கான வாய்ப்புகள் ஏற்படுங்க. அதே மாதிரி அம்மா ஸ்தானத்தில் மேலும் ஒருவர் இருப்பாங்க. உதாரணமாக தனுசு ராசி மற்றும் மீன ராசிங்க. ஐந்தாம் வீடாக மிதுனம் மற்றும் மீன ராசிகள் வந்தால் இரண்டு பிள்ளைகள் இருக்குங்க. உதாரணமாக விருச்சிகம் ராசி மற்றும் கும்ப ராசிங்க. ஆறாம் வீடாக மிதுனம் மற்றும் மீன ராசிகள் வந்தால் இரண்டு விதமான நோய்கள் உங்களுக்கு இருக்குங்க. உதாரணமாக துலாம் ராசி மற்றும் மகர ராசிங்க. ஏழாம் வீடாக மிதுனம் மற்றும் மீன ராசிகள் வந்தால் இரண்டு மனைவிகள் இருக்கும் நிலை ஏற்படுங்க. அல்லது மனதில் இரண்டு மனைவிகள் குறித்த சிந்தனைகள் அதிகமாக வருங்க. மனது அலைபாயும். அதனை நிலைப்படுத்துவது உங்களோட லக்னாதிபதியின் நிலையை சார்ந்ததாக இருக்குங்க. உங்களோட லக்னாதிபதியை குரு பார்த்தாலோ அல்லது லக்னத்தை குரு பார்த்தாலோ அல்லது ஏழாம் வீட்டை குரு பார்த்தாலோ கண்டிப்பா இது போன்ற சிந்தனைகள் உங்களுக்கு வராதுங்க. உதாரணமாக தனுசு ராசி மற்றும் கன்னி ராசி இவங்களுக்கு இரண்டு மனைவிகள் வர வாய்ப்பு இருக்குங்க. எட்டாம் வீடாக மிதுனம் மற்றும் மீன ராசிகள் வந்தா இரண்டு விதமான கண்டங்களை நீங்க சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுங்க. உதாரணமாக விருச்சிக ராசி மற்றும் சிம்ம ராசிங்க. அடுத்து ஒன்பதாம் வீடாக மீனம் அல்லது மிதுன ராசிகள் வந்தால் இரண்டு விதமான பாக்கியங்கள் உங்க வாழ்க்கையில கிடைக்குங்க. ஒன்னு, இரண்டு விதமான குருமார்கள் அமைவாங்க. அல்லது தந்தை ஸ்தானத்தில் மேலும் ஒருவர் இருப்பாருங்க. உதாரணமாக கடகம் ராசி மற்றும் துலாம் ராசிங்க. பத்தாம் வீடாக மீனம் மற்றும் மிதுன ராசிகள் வந்தால் இரட்டை வருமானம் ஏற்படுங்க. உதாரணமாக கன்னி ராசி மற்றும் மிதுன ராசிங்க. பதினோராம் வீடாக மிதுனம் அல்லது மீன ராசிகள் வந்தால் இரட்டை லாபமும் இரட்டை நஷ்டமும் ஏற்படுங்க. உதாரணமாக சிம்மம் மற்றும் மகர ராசிங்க. பனிரெண்டாம் வீடாக மிதுனம் மற்றும் மீன ராசிகள் வந்தால் இரட்டை செலவுகள் உண்டாகுங்க. உதாரணமாக கடகம் மற்றும் மேச ராசிங்க. துலாம் மற்றும் தனுசு ஆகிய ராசிகளும் இரட்டைத்தன்மை கொண்ட ராசிகள் தாங்க. இவங்களுக்கும் இரட்டைத்தன்மை இருக்கும். ஆனா இலைமறை காயாக இருக்குங்க. மற்றவர்களுக்கு வெளிப்படையாக தெரியாதுங்க. உங்களுக்கு மிதுனம் மற்றும் மீன ராசி உங்க லக்னத்திற்கு எத்தனாவது வீடாக வருது, நான் சொன்ன பலன்கள் உங்களுக்கு எந்த அளவு ஒத்து போகுது அப்படின்னு மறக்காம மறக்காம கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.